அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் நத்தம் அருகாமையில் இருக்கக்கூடிய ஊராளிப்பட்டி, அதுக்கு உள்ளே பார்த்திங்கன்னா காத்தாம்பட்டி அப்படின்ற கிராமத்துக்கு அருகாமையில் மலையடி வாரத்தில் இந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல 200 அடி ஆழத்திற்காக 5 HP solar water pump system complete பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே முழுசுமே மாந்தோப்பு தான். மலையடி வாரத்தில் இங்கே நத்தம் பகுதியில் நிறையா மாந்தோப்பு விவசாயம் நிறையவே இருக்குது. இங்கேயுமே நம்ம இந்த மாந்தோப்பு விவசாயத்துக்கு தேவையான தண்ணீர் கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல போர்வெல் பார்த்திங்க அப்படின்னா டோட்டலாக 230 அடி போட்டிருக்காங்க. நம்ம 200 அடி மோட்டார் நிப்பாட்டி 5 ஹெச்பி பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த 5 ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட்டுக்காக 5.5 கிலோவாட்டுக்கான சோலார் பேனல் பயன்படுத்தியிருக்கோம். வழக்கம் போல் விவசாய இடத்துல 7 அடி உயரம், இந்த இடத்துல கூடுதலாக 1 அடி உயரம் இருக்கிற மாதிரியான ஒரு 8 அடி உயரம் கொண்டதான சோலார் ஸ்ட்ரக்சர் அமைப்போடு இந்த ப்ராஜெக்டை பண்ணி கொடுத்துருக்கோம். விவசாய இடத்துல இடி, மழை, மின்னல் இது மாதிரி இயற்கை சீற்றங்களுக்கு பாதுகாப்பாக இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் எர்த்திங் எல்லாமே பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல ஒரு சோலார் கேமரா கஸ்டமர் தரப்பில் தேவைப்பட்டுச்சுன்னு சொன்னாங்க. அவங்களுக்காக சோலார் கேமராவும் பண்ணியிருக்கோம். சோலார் ஸ்ட்ரீட் லைட் ஒன்று பண்ணி கொடுத்துருக்கோம். டோட்டலாக 5.5 கிலோவாட்டுக்கான solar panel mono half cut cells பண்ணியிருக்கோம். குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்தில் அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல், PMSM டெக்னாலஜிக்கான மோட்டார்னு சொல்லி இந்த ப்ராஜெக்டில் A to Z ஒரு ஃபுல்ஃபில்லாக இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் டு கொட்டாம்பட்டி ரோடு ஊராளிப்பட்டிக்கு உள்ள காத்தாம்பட்டின்ற கிராமத்தில் தான் அந்த ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கிறோம். 200 அடி ஆழத்தில் இருந்து 2 இன்ச்சுக்கான water delivery, 5 HP solar water pump system. இந்த இடத்துல ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு இந்த கலங்கின தண்ணீராக தான் வந்துச்சு. நீண்ட நேரத்துக்கு அப்புறமா ஒரு நல்ல தெளிவான நீர் கிடச்சிச்சு. ஸோ ஆரம்பத்தில் அதிகபட்ச நேரம் வந்து இந்த போருக்கு உள்ளே இருக்கிற இந்த ஒரு ரொம்ப கலங்கியதான வாட்டர் அவுட்புட் தான் இருந்துச்சு. ஸோ தொடர்ந்து நம்ம தண்ணியை அப்படியே ரன்னிங்லேயே வச்சுருந்தோம். ஸோ ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா நல்ல தெளிவான நீர் கிடச்சிச்சு. நல்ல 2 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி, நல்ல ஃபுல் ஃபோர்ஸாக கிடைக்கிற வாட்டர் டெலிவரி இருந்துச்சு. இந்த விவசாய லேண்டில் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா கிராவிட்டி அடிப்படையிலே நிறைய மரக்கன்றுகளுக்கு தண்ணி கொண்டு போகலாம். ஏன்னா இந்த போர்வெல் பாயிண்ட் வந்து அந்த மாதிரி லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. இங்கே நல்ல உயரமான ஸ்ட்ரக்சர் அமைப்பு. இந்த சோலார் பேனல் மவுண்ட் பண்ணுறதுக்காக GI pipe தான் எல்லாமே பயன்படுத்தியிருக்கோம். இதுபோல் ஒரு தரமான சோலார் உங்கள் இடத்துலையும் அமைக்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.